என்னுடைய பெயர் அருட்தந்தை வி செல்வராஜ். திண்டுக்கல் மறைமாவட்டத்தை சார்ந்த பழமையான பங்கு மேட்டுப்பட்டியிலே நான் பங்கு தந்தையாக பதினேழு வருடம் இந்த பங்கு மக்களுக்காக பணியாற்றி வருகிறேன். இந்த மேட்டுப்பட்டி பங்கு ஆலயம் வியாகுல மாதா ஆலயம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றிலே கட்டப்பட்டு ரொம்ப பழமையான ஆலயமாக ஒரு சீரமைக்க முடியாத நிலைமையில இருந்தது. தமிழ்நாட்டு அரசுக்கு சிறுபான்மையர் நலத்தின் மூலமாக நாங்கள் இந்த ஆலயத்தை சீரமைக்க புனரமைக்க நாங்கள் அணுகினோம். மனமுவந்து சந்தோஷமாக தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆலயம் சீரமைப்பதற்காக புனரமைப்பதற்காக ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தை அவர்கள் காசோலையாக இன்றைக்கு எங்கள் இந்த ஆலயத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள். தமிழ்நாடு முதல்வர் எப்பொழுதுமே சிறுபான்மை மக்கள் மீது அக்கறை காட்டுகிற, ஈடுபாடு காட்டுகிற கரிசனை உள்ள ஒரு முதல்வராக எங்களுடைய வாழ்க்கை தரமானது வளர்வதற்கு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எங்களது கத்தோலிக்க மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இவ்வளவு பெரிய தொகையை வழங்கியதற்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்றி.